என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா, நான் உத்தரிக்கிற ஸ்தலத்தை காலி பண்ண போகிறேன், அங்கே ஒரு ஆன்மா கூட இல்லாமல் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி புனித பியோ சுவாமிகள் அவர் கூட இருக்க சக குருக்கள்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அவருக்கு உத்தரிக்கிற ஸ்தல நெருப்பில் அந்த ஆன்மாக்கள் அவதிப்படுறதையும் வேதனைப்படுறதையும் கஷ்டப்படுறதையும் அவரால் தாங்கவே முடியாதாம். ஆண்டவரோட பார்வையில் ஒவ்வொரு ஆன்மாவும் விலையேற பெற்றது. ஆண்டவர் ஒருத்தருக்காக, ரெண்டு பேருக்காக, இவங்களுக்காக அவங்களுக்காகன்னு இல்லாமல் நம்மளை இந்த பூமியில் இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் ஒரு ஒரு ஆன்மாவுக்காகவும் தான் அவர் அவரோட ரத்தத்தை சிந்தி நம்மளை விலை கொடுத்து வாங்கியிருக்கார். மீட்பு எல்லாருக்குமே ஒரு தேவையான ஒன்று. உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்க ஆன்மாக்களை மீட்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் நம்மளுக்கு இருக்குது. ஒரு அழகான அந்த குட்டி ஜபத்தை சொல்கிறது வழியாக நம்மளாலையும் பியோ சுவாமிகள் மாதிரி உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்க ஆன்மாக்களை மீட்க முடியும். இந்த நவம்பர் மாதம் உத்தரிக்கிற ஸ்தல ஆன்மாக்களுக்காகவே ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அத்தனை ஆன்மாக்களை ஆண்டவரோட பாதத்தில் சேர்க்கும்போது ஆண்டவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த ராஜா காலத்தில் சண்டைக்காக போருக்காக அப்படி போகிறவங்க இறந்து போனப்போ அவங்களுக்காக யாராச்சும் ஜெபம் பண்ணியிருப்பாங்களா? இப்படியெல்லாம் எனக்கு நிறைய தடவை தோணும். ஒரு தடவை நாங்கள் செஞ்சி கோட்டைக்கு போயிருந்தப்போ அருமை பெருமையெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே இருந்து இறந்து போன மனுஷங்களுக்கு யாராச்சும் ஜெபம் பண்ணியிருப்பாங்களா, அப்போ அவங்க ஆன்மாலாம் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய தடவை நான் யோசித்து பார்த்துருக்கேன். ஹிட்லர் காலத்தில் ஹிட்லர் ஒரு ரூமில் எல்லாரையும் போட்டு மூச்சு அடைக்க வச்சு 10,000 பேர் அப்படியே ஒரே வாட்டி அவங்கெல்லாம் செத்து போனாங்களாம். அவங்க எப்படி செத்தாங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட சில பேருக்கு ஃபேமிலிக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரியான ஆன்மாக்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்காக யாராச்சும் ஜெபம் பண்ணுவாங்களா அப்படின்னு அவங்க தவியாக தவிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி யாருமே நினையாத ஆன்மாக்களுக்காக நிச்சயமாக நம்ம ஜெபம் பண்ணிக்கணுங்க. இந்த நவம்பர் மாதத்தில் நான் இதே மாதிரி தான் ஜெபம் பண்ணி மில்லியன் ஆன்மாக்களை ஆண்டவரோட பாதத்தில் சேர்த்துருக்கேன். இது மாதிரி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரோட சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. வாங்க, உத்தரிக்கிற ஸ்தல ஆன்மாக்களுக்காக ஜெபமாலை எப்படி ஒப்பு கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன் அப்படின்னு சொல்லி எப்பவும் போல ஜெபத்தை நம்ம தொடங்கணும். நம்மளோட ஜெபமாலையில் இருக்கிற இந்த சிலுவையில் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த அந்த ஜெபத்தை விசுவாச பிரமாணம் அதை இங்கே சொல்லணும். அடுத்த மணியில் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, அதாவது கர்த்தர் கற்பித்த ஜெபம் அங்கே சொல்லணும். அதுக்கப்புறமா சாதாரண ஜெபமாலையில் நம்ம அருள் நிறைந்த மரியே சொல்லுவோம்ல, அந்த இடத்துல என்றும் வாழும் தந்தாய், உமது தெய்வ மகனாகிய இயேசுவின் விலைமதிப்பற்ற திரு உதிரத்தை இன்று உலகெங்கிலும் செலுத்தப்படும் திருப்பலிகளோடு ஒன்றித்து உத்தரிக்கும் ஆன்மாக்கள் அனைவருக்காகவும், உலகெங்கிலும் உள்ள பாவிகளுக்காகவும், அகில திருச்சபையில் உள்ள பாவிகளுக்காகவும், எமது இல்லத்திலும் குடும்பத்திலும் உள்ள பாவிகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஜெபத்தை இந்த 3 மணியிலையும் சொல்லணும்.
மூணு
சொன்னதுக்கப்புறமா பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக, ஆமேன். அது சொல்லி முடிச்சிடணும். அடுத்தது 10. அந்த 10 மணியில் ஃபஸ்ட்டு பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே கற்பித்த ஜெபம் சொல்லி ஆரம்பிக்கணும்.
ஒரு வாட்டி இந்த சொல்லணும். அப்புறம் இந்த பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
அப்புறம் நடுவில் இருக்க அந்த 10 மணிக்கும் 10 தடவை என்றும் வாழும் தந்தா ஜெபத்தை நம்ம சொல்லணும்.
அப்புறம் இங்கே பரலோகத்தமாக சொல்லிட்டு இங்கே சொல்லணும்.
10 தடவை அந்த ஜெபத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக, ஆமேன்.
இந்த 10 முடிஞ்சதுக்கப்புறமா பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக சொல்லணும். அப்புறம் திரும்ப 10 வாட்டி சொல்லணும். இந்த 10 முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப இங்கே
அது சொல்லி முடிக்கணும். அடுத்த 10க்கு அதே மாதிரி கர்த்தர் கற்பித்த ஜெபம் சொல்லிட்டு மீதி இருக்க 10 மணிக்கு என்றும் வாழும் தந்தாய் சொல்லிட்டு பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் போட்டு முடிக்கணும்.
ஒரு வாட்டி இந்த சொல்லணும். அப்புறம் இந்த பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. அப்புறம் இங்கே பரலோகத்தமாக சொல்லிட்டு இங்கே 10
அதே மாதிரி வரிசையாக 3வது 10, 4வது 10, 5வது 10 இப்படி முழுசாக சொல்லி முடித்ததுக்கப்புறமா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும்.
முடிஞ்சு. ஜெபமாலை ஃபுல்லாக முடிஞ்சு. முடிஞ்சோன்னா பிதாசுதன் போட்டு முடிச்சு. கீழே கொஞ்சம் கையை கீழே கீழே ஆமீன் ம்.
இப்படி முடிக்கும்போது நம்ம ஒரு ஜெபமாலையை நம்ம சொல்லி முடிக்கிறோம். நம்ம லாஸ்ட்டாக அதிதூதரான புனித மிக்கேலே அதெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த இடத்துல நம்ம கண்ணை மூடி மனசில் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவா, இல்லை என்னோட குடும்பத்தில் இறந்து போன ஆன்மாக்களுக்காகவா, இப்படி நம்மளே ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுட்டு அந்த ஆன்மாக்களுக்காக அந்த முழு ஜெபமாலையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். இது மாதிரி ஒரு தடவை ஒரு ஜெபமாலை சொல்லும்போது நம்ம 53,000 ஆன்மாக்களை மீட்கிறோம், உத்தரிக்கிற ஸ்தலத்துலேருந்து மீட்கிறோம். அப்போது 19 தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம மில்லியன் ஆன்மாக்களை மீட்க முடியும். ஒரு நாளைக்கு 2 ஜெபமாலையும் சொல்லலாம், ஒரு நாளைக்கு 3 ஜெபமாலையும் சொல்லலாம், இல்லை ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியும் 19 நாள் நம்ம சொல்லலாம். இதை நவம்பர் மாதத்தில் மட்டும்தான் சொல்லணும்னு இல்லைங்க, நம்மளுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பப்போ சொல்லலாம். இதை ஜெபமாலையாக தான் சொல்லணும்னு கூட கட்டாயம் கிடையாது. அந்த ஜெபத்தை ஒரே ஒரு தடவை நம்ம சொல்லும்போது 1000 ஆன்மாக்கள் போகிறாங்க. இந்த ஜெபத்தை எப்போ வேணும்னாலும் ஜெபிக்கலாம். நம்ம தெருவுலையோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ யாரோ எங்கே வேணும்னாலும் இறந்து போயிருக்கலாம். நிறைய நியூஸில் கூட பார்ப்போம், பஸ் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ரோடு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அங்கே இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்விப்படும்போது நம்ம அந்த ஆன்மாக்களுக்காகவும் நம்ம ஜெபம் சொல்லி அந்த ஆன்மாக்களை உடனே நம்ம மீட்கலாம். இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே நம்ம இந்த ஜெபத்தை சொல்லி அந்த ஆன்மாவை அவஸ்தையிலிருந்து காப்பாற்றலாம். இந்த ஜெபத்தை நம்மளோட ஏசப்பா புனித ஜெரட்ரூட் அம்மாவுக்கு கொடுத்துருக்காரு. இந்த ஜெபத்தை ஒரு தடவை சொன்னால் 1000 ஆன்மாக்களை மீட்பேன் அப்படின்னு கூட ஏசப்பா வாக்கு கொடுத்துருக்காரு. வாங்க நம்மளும் இந்த ஜெபத்தின் வழியாக உத்தரிக்கிற ஸ்தலத்தை காலி பண்ணலாம்.